ஒரு பெரிய காசு எடுத்து லட்ச லட்சமா கொடுக்கறதல்ல தானம். தானத்துல நிறைய வகை இருக்கு. என்னால, நல்லா வார்த்தை கவனிக்கணும், என்னால பிற உயிருக்கு பயன்படக்கூடிய வகையில் ஒரு செயலை செய்ய முடியும் என்று சொன்னால் அதுதான் தானம் என்று பெயர். என்னால பெரிய கோவில் கட்ட முடியாது, ஆனா எங்க வீட்டு தோ மாடி மேல ஒரு ஒரு சின்ன பாத்திரத்துல குருவிக்கு தண்ணி வைக்க முடியும். அந்த குருவினுடைய உயிருக்குள்ளும் முருகன் இருக்கிறாருங்கிற உணர்வு என்னைக்கு எனக்கு வருதோ அப்போதான் நான் உண்மையான முருக பக்தன்கிற அந்த உணர்வு நம்மளுக்கு வரும். முருக பக்தனுடைய அடையாளம் என்னன்னா, ஒரே வார்த்தையில சொல்லணும்னா, எல்லாம் எனக்கு எனக்கும்னு தேடிக்கிட்டு இருந்த மனசு எதுவும் எனக்கு வேண்டாம், எல்லாருக்கும் எல்லோருக்கும் எல்லோருக்கும்னு அந்த பரந்த உள்ளம் என்னைக்கு வருதோ, எல்லா உயிரும் என் உயிர் போல நான் நினைக்கும் பொழுதுதான் முருகனுக்குண்டான அடியேன் முருக பக்தருங்கிற அந்த அடையாளம் நமக்கு வரும். அதுக்கப்புறம் அருணகிரிநாதர் சொல்றார், அறத்தின் வழியில் நில்லுங்கள்.